வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம வேப்பம்பூவில் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வேப்ப மரத்தில் பாருங்கள், பூ நிறைய காய்ச்சிருக்கு. இது ஒரு கொத்து உடச்சி வச்சுருக்கேங்க. முருங்கைப்பூ மாதிரி தாங்க தெரியும் வேப்பம்பூ. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போது புளி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா அலசி ஒரு தடவை கழுவி எடுத்துருங்க. இப்போ திரும்ப அதிலே போட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுருவோங்க புளியை. இப்போது மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இடித்து எடுத்தாச்சு. அடுத்தது இதில் தக்காளி போட்டுக்கலாங்க. 4 தக்காளி வெட்டி போட்டிருக்கேன். சால்ட் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கரைச்சி விடுங்க. உப்பு போட்டு கரைச்சினிங்கன்னா சீக்கிரமாக கரைச்சிடலாம். அவ்வளோதாங்க, இது கரைச்சி வச்சாச்சு. இப்போ கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. அடுத்தது இந்த வேப்பம் பூவை போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. ரொம்ப நேரம் வதக்கிடாதீங்க, தீஞ்சு போயிடும். இப்போ இடித்து வச்சுருந்த இந்த மிளகு சீரகத்தை எல்லாம் போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைங்க, அதனால் கொஞ்சம் நான் உப்பு போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா நுரைச்சி ஒரு கொதி வந்தால் போதுங்க. ரசம் எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். நான் மல்லி இலை போட்டிருக்கேன். பவுலில் ரசத்தை எடுத்து ஊற்றியாச்சுங்க. அவ்வளோதாங்க, வேப்பம்பூ ரசம் ரெடிங்க. இந்த ரசம் கசப்பு இருக்காதுங்க. வேப்பம்பூ போட்டதுனால கசப்பாக இருக்குன்னு யோசிக்காதீங்க, கசப்பே இருக்காது. உடம்புக்கு இது ரொம்ப நல்லதுங்க. வயிற்றுல இருக்கிற பூச்சிலாம் செத்துருங்க. இந்த ரசத்தை வேப்பம்பூ கிடச்சிச்சின்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.